உங்க பேரு?
ராஜகுமாரி.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சாரி கட்டியிருக்கோம், மேட்சிங்கா?
ஆமாம் மேடம்.
ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்காங்க. இல்லை, என்ன சார் பாவம் பண்ண?
நான் வந்து தாய் மாமனுக்கு வாக்கப்பட்டிருக்கேன். இப்போ வந்து வீட்டில் வந்து தாய் மாமா என்ன வேண்டான்னு சொல்லி.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
அண்ணி கூட தொடர்பு வச்சுக்கிட்டு என்ன வேண்டான்னு சொல்றாங்க.
குழந்தை இருக்காமா?
குழந்தை இல்லாத பிரச்சனை, அது வச்சுதான் பிரச்சனை. மாமா என்ன செஞ்சாரு, நான் வேலை திண்டிவனத்துல வந்துருச்சு, அதனால நான் திண்டிவனத்துக்கு போறேன், அத்தை இருக்கட்டும், இந்த நாடம் இப்படி பழங்குவாங்கன்னு எனக்கு தெரியாது சார்.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
என்ன நடந்தது கொஞ்சம் விவரமா சொல்லு.
இவங்களுக்கு ஒரு தொடர்பு இருந்திருக்கு, எனக்கு தெரியல.
அது எப்படி உனக்கு தெரிய வந்தது?
அது
இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
ஒரு நாள் நாங்க தூங்கிட்டு இருந்தோம் மேடம். மெதுவா அப்படி எந்திரிச்சு பார்த்தாங்க, பாத்ரூம் தான் போறாங்க போல இருக்கு நினைச்சிட்டு நான் வந்து சாதாரண வந்துட்டேன்னா இப்படி எந்திரிச்சு எந்திரிச்சு அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் 4 வாட்டி 5 வாட்டி அலைஞ்சாங்க.
அங்கதான் நிம்மதி இருக்கு, அங்க இருக்கேன்.
சரி என்னதான் செய்யறாங்கன்னு பாப்போம்னு சொல்லிட்டு நான் படுத்துட்டு போற மூடி படுத்திருந்தேன். நான் தூங்குறேன்னா இல்லையான்னு பாக்கிறதுக்காண்டி அவங்க உள்ள விட்டுட்டு வெளியில வந்தாங்க பாருங்க, என்னையும் புடிச்சிட்டாங்க.
நீங்க இருக்கிற வரைக்கும் படுக்கவே படுக்காது.
ஏங்க இப்படிலாம் பண்றீங்க, ஒரு அண்ணன் பொண்டாட்டி இப்படிலாம் செய்யலாமா, வெளியில கொட்ட அசிங்கம் தானே அப்படின்னு சொல்லி
லைஃப தொலைச்சிட்டியாடா. நானா இப்பெல்லாம் சொல்ல
வீட்டுக்குள்ள போட்டு அந்த வீட்டுல போய் உட்காந்துப்பாங்க. நைட் 9:30 மணி 10 மணி தான் வீட்டுக்கே வருது.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
எனக்கு எங்க மதினி தான் முக்கியம், நீ எனக்கு முக்கியம் கிடையாது.
ஹலோ, நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி, நறுக்கி எறிஞ்சு புடுவேன். கோத்தாங்கோ.
அண்ணன் வந்து வெளியூர்ல வேலை செய்யறாரு. அவர்கிட்ட சொன்னோம்னா அவர் என்ன சொல்றாருன்னா, அவன் அவகிட்ட போட்டு நீ என்கிட்ட வந்து.
அதெல்லாம் வாழ்க்கைக்கு முன்னேறும். அது ஃபர்ஸ்ட் உருப்பிடும்னு நீங்க நினைக்கிறீங்க. அதெல்லாம் உருப்படவே உருப்படாது.
10 வருஷம் நல்லா தான் இருந்தோம். யார் யார் சந்தேகம் பிடிக்கணும்னா சந்தேகம் பிடிக்கல மேடம். மூத்த ஒரு பொண்டாட்டி அம்மா மாரி அது காணும், அவங்கள பிடிச்சி சந்தேகம் பிடிச்சிட்டு.
ஐயோ, ஒன்னா நம்பர் பிராடுக்கு பிறந்தவனாகிறானப்பா.
வேற நீங்க எந்த தப்பு பண்ணல?
இல்லை மேடம்.
தெரியும்டா அவங்க மரியாதை புண்டையெல்லாம்.
6 மாசம் ஏன் அவங்கள போய் கூட்டிட்டு வரல நீங்க?
தினைக்கும் போன் போட்டா இல்லாத அசிங்க வார்த்தை மேடம்.
எனக்கு போனே பண்ண மாட்டாங்க. மாசத்துக்கு ஒரு டிப் தான் போன் பண்ணுவாங்க.
பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
தினைக்கு நான் போனேன் மேடம்.
போய் சொல்லக்கூடாது.
உண்மைதான் மேடம் நான் சொல்றேன்.
டெய்லியா போன் பண்ணுவீங்க?
வாரத்துல 2 நாள் போட்டுருவோம் மேடம்.
அது எப்படி டெய்லி சொன்னீங்க முதல்ல?
இல்ல மேடம்.
ஏன் பேசுக்காதீங்க தம்பி, வெறி ஆயிரப்புறம் காலையில.
அப்புறம் வெளியே கூப்பிட்டு நான் கூப்பிட்டா வரமாட்டேக்கா, இந்த அடி அடி அடிச்சு இழுத்துட்டு போ அப்படி.
அவங்க சாமி
இவங்களுக்கு பின்னாடி நான் போறேன், ஆனா அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு தெரியல. இவங்க போனதே சரின்னு போயிட்டு இப்படி பிடிக்கிறாங்க.
முருங்கா வாங்கியாச்சு. முருங்கா வளர்த்திய பாத்தியா? எவ்வளவு பெரிய முருங்கா. இன்னைக்கு முருங்கா பொரியல். நீ முருங்கா.
ஐயோ தப்பு தப்பு, படிக்கட்டுல நான் நின்ட்டேன்.
படிக்கட்டு தாண்டி போகும்போது நீ வந்த ரெண்டடியா பின்னாடியே வந்தாங்க மேடம் அவங்க.
எதுவுமே சொன்னே கிடையாது. எதுக்கு எப்படி பிடிக்க தோணுது?
அது நீ ஒப்பட, அது நீ ஒப்படைச்சிரு, நீ அதை ஒப்படைச்சிரு. நான் கட்டி பிடிச்சேன்னு ஒப்படைச்சிரு.
என் கண்ணு தான் சார். எப்ப எனக்கு சாட்சியே கிடையாது. நான்
பின்னாடி தான் மேடம் வந்து
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா.
இதெல்லாம் இவ்வளோ இவ்வளோ புள்ளி விவரத்துல ஞாபகம் வச்சிருக்கீங்க. சாதாரணமா ஆம்பளைங்களுக்கு அந்த ஞாபகமே இருக்காது.
நாங்க அணில் குஞ்சு கிடையாதுன்னா அக்கினி குஞ்சு.
குஞ்சு நீ சாதாரண குஞ்சு.
அதனால போய் சொல்றீங்க.
இல்ல மேடம்,
போய் சொல்றதுனால கரெக்டா சொல்றீங்க.
கேட்கறத கேட்கணும், கேட்காத கேட்க கூடாது. பாக்குறத பாக்கணும், பாக்காத பார்க்க கூடாது.
குடிச்சிருந்தா சரி போய் சொல்லுவேன் மேடம். நான் குடிக்க மாட்டேன், எந்த பழக்கம் இல்லை மேடம். வாரத்தில் ஒரு நாள் குடிப்பேன்னு செய்வேன். அந்த மாதிரி.
யார நம்பர்னே தெரியல தாசனா.
நீ உங்க பொண்டாட்டிய இங்கே விட்டுட்டு நீங்க அங்கே போயிட்டீங்களா, உங்க என் தம்பி கூட்டி விட்டுட்டு அப்படின்னு கேட்பா மேடம்.
உன் பொண்டாட்டி நான் அவன் என் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிட்டான்ல, உன்னை நான் வச்சுக்கிறேன், சரியா போயிடும்.